ரிவாய் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அளவுக்குன்னா குர்ஆனை சுமந்த ஒரு மனிதன், ஒரு ஹாஃபிஸ் அல்லது ஒரு ஹாஃபிஸா என்பவர், ஒரு ஆணோ பெண்ணோ குர்ஆனை சுமந்த ஒரு ஹாஃபிஸ் அந்த கியாமத்துல நரகத்துக்கு கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு எண்ணிக்கையிலே மாறுபட்ட ரிவாயத்துக்கள் வந்திருந்தாலும் 40 பேர்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லலாம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹதீஸ்ல. அது மட்டுமல்ல அன்புக்குரிய தாய்மார்களே, மாலிமாக்களே, குர்ஆனை யார் ஒரு பெற்றார் தனது குழந்தைக்கு படிச்சு கொடுக்குறாங்களோ, அந்த குர்ஆனை படிச்சதன் பிரகாரம் வாழ்க்கையில அமல் செய்யறாங்களோ, அந்த நேரத்தில் அமல் செய்கிற நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல் செய்கிற நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கிற வெகுமதி என்னென்ன, கியாமத்துடைய நாளையில அந்த அந்த உருவ குர்ஆனை சுமந்த அந்த குழந்தைகளுடைய பெற்றார்களுக்கு ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும், ஒரு தாஜ் அணிவிக்கப்படும், ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும். அவருடைய பிரகாசத்தை சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களால வீட்டுக்கு சூரியனை கொண்டு வந்து வச்சா எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அந்த விடவும் பிரகாசமாக இருக்கும் என்று சொன்னாங்க. சொல்லுகின்ற பொழுது எங்களோட கண்கள் உள்ளங்கள் நடுங்கி கண்கள் கண்ணால வடியும், கண்ணீர் வடியணும். அன்புக்குரிய மாணவிகளே, ஹாஃபிஸாக்களே, ஆலிமாக்களே, அந்த குர்ஆனை பாடமாக்க வச்ச பெற்றாருக்கே அவ்வளவு சிறப்பு என்றா அதை பாடமாக்குறதுல ஈடுபட்டு முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு தினாந்திரம் அதற்காகவே இந்த தனது வாழ்க்கையில நேர காலங்களை ஒதுக்கி பாடுபட்டவங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்புகள் அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா வைத்திருப்பார், எவ்வளவு பெரிய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கும் என்று இன்னொரு ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கியாமத்துடைய அஹ்லுல் குர்ஆன்களை கூப்பிடப்படும், அழைக்கப்படும். அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனுடைய வாங்க, நீங்க இந்த குர்ஆன் இக்ரா கமா குன்த தக்ராவுல் குர்ஆன் ஃபி துன்யா, துன்யாவுல நீங்க குர்ஆன் ஓதுறத போல நீங்க குர்ஆனை ஓதிக்கொண்டே போங்க. ஓத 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 உங்களோட அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே செல்லும். எந்த இடத்துல நிப்பாட்டுறீங்களோ அது வரைக்கும் உங்களோட இடம் தான் என்று சொல்லப்படும். அவ்வளோ ஓத ஆரம்பிச்சிடுவார். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களை, அல்லாஹ்வின் நல்லடியார்கள், மிகவும் பெருமதி வாய்ந்த ஒரு சொத்து தான் இந்த குர்ஆன். இந்த உம்மத்தில இன்றைக்கு நிறைய பேர் இந்த ஹகீகத்தை விளக்கல்ல, வெளியில இசையிலையும் பாட்டிலையும் கதையிலையும் படத்திலையும் சினிமாவிலையும் என்று வீணான பேச்சுக்களும் வீணான மஜ்லிஸ்களிலும் வீணான சபைகளிலும் வீணான கூத்தாட்டங்கள் கூத்துகளிலும் கும்மாளங்களிலும் ஈடுபட்டு கொண்டு நேர காலத்தை வீணாக்கி கொண்டு ஏதோ ஒரு வகையில ஏமாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில தேற்ற நிம்மதியை நாங்கள் அடைஞ்சு கொள்ளலாம் போகுது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, மாணவிகளே, ஹாஃபிஸாக்களே, முஅல்லிமாக்களே, குர்ஆனுக்கு ஹித்மத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால், அதை பாடமாக்குறதுக்குரிய சந்தர்ப்பம் தந்திருக்கிறான் என்றால், அதற்கு இந்த உலகத்துல நாங்க ஏதாவது ஒன்று செய்யறோம்டா, நாங்க பாருங்க, தாக்கத்தோட நல்ல எதிர்பார்ப்போட நல்ல விஷயம், அதாவது ஏதாவது ஒன்று அடையணும் என்ற நோக்கத்துல டார்கெட் பண்ணி செய்யறோம். இத மாதிரி தான் வீட்டில் ஒரு புள்ள குர்ஆன் ஓதுது, அது Zahrathul banath அந்த மதுரை ஆன்லைன் மதரசா மூலம் இணைந்து அந்த குர்ஆனை ஓதி பாடமாக்குற வேலையில் ஈடுபடுகிறது என்றால் அதுக்கு பெற்றார்கள் ஒத்துழைக்கணும், அந்த பிள்ளைகள் உற்சாகப்படுத்தணும், பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும் அந்த விஷயத்தை. அதே மாதிரி அவ்வளவு குர்ஆன்கள் என்று வருகின்ற பொழுது உள்ளத்துல சுமந்த குர்ஆனை பாதுகாப்பு தெரியும். உம்மத்தில நபி சொன்னாங்க, என் உம்மத்தில பெரும் பாவம் எடுத்து காட்டப்பட்டது, அது பெரிய நன்மையான விஷயமும் எடுத்து காட்டப்பட்டது. ஒரு மஸ்ஜிதில இருந்து ஒரு அழுக்கை வெளியில போடுறது என்பது, மஸ்ஜிதில இருந்து ஒரு அழுக்கை வெளியே போடுறது மிக சிறந்த அமலாக எடுத்து காட்டப்பட்டது. அதே மாதிரி இந்த உம்மத்தில காட்டப்பட்ட பிரதானமான பாவம் என்ன தெரியுமா? குர்ஆனை சுமந்து அதை மறந்து போறதுதான். குர்ஆன் என்பது பசித்த ஒரு ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு திடீரென அவுத்து விட்டா அதே போல உபயோகமாக அந்த இடத்தை விட்டு விரண்டோடி விடுமோ. இதுல நீங்க குர்ஆன உள்ளத்துல சுமந்ததை பின்னால நீங்க அதை பாதுகாக்கிறதுக்குரிய முயற்சி, அதை ஓதுறதன் மூலமாக ஒரு நேர காலத்துல அதுல கழிக்கிறது மூலமாக ஈடுபடலைன்னா அந்த குர்ஆன் அந்த ஒட்டகத்தை போல விரண்டு சென்று விடும், அது பெரும் பாவமாக ஆகிவிடும் என்று சொல்லப்பட்டது. எனவே இந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு இன்னைக்கு துவா மஜ்லிஸ்ல இன்னைக்கு ரெண்டு பேர் குர்ஆனை முடிச்சிருக்கிறாங்க. குர்ஆனுடைய பாடமாக்குறதுக்காக வேண்டி அந்த ரெண்டு பேரும் எடுத்த தியாகங்களும் அந்த ரெண்டு பேரும் எடுத்த அந்த முயற்சிகளும் நிச்சயமாக அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் கொடுக்குற நேரம் அவங்க இதனுடைய பெருமதிகளை அடைஞ்சு கொள்வாங்க. அவங்க இவங்களோட பெருமதிகளை எல்லாம் அடைஞ்சு கொண்டு ரெண்டு ஹாஃபிஸாக்கள் இன்னைக்கு வெளியாகுறாங்க. முழு உலகத்தை எத்தனையோ பட்டதாரிகள் வெளியாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இவர்கள் இஹ்லாஸோட இருந்து இஹ்லாஸோட பாடமாக்குற குர்ஆன்ல இவங்க எடுத்த இந்த முயற்சியில் இருந்து இந்த பட்டதாரிகள் இருக்கிறாங்களே, இவங்களை விட சிறந்த பட்டதாரிகள் இந்த பூமிக்கு மேல காட்டலாம். ஒன்று அல்ஹாஃபிதா பின் ஃபாயிஸ், இன்னொன்று அல்ஹாஃபிதா பின் இஸ்மான் என்ற ரெண்டு பேர் இன்றைக்கு ஹாஃபிஸாவாக மாறுறாங்கன்னா உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி. அல்லாஹ்வுக்கு இதுக்கு சுக்குர் செய்வோம். எனவே எங்கள் வாழ்க்கையில மாற்றிக்கொள்ளணும், குர்ஆனோடு தொடர்பாக இருக்கணும். இன்னும் உள்ளவர்களே இன்னொரு கடமை இருக்கு. நாங்க குர்ஆன்ல இணைந்து கொண்டத மாதிரி எங்களோடு உள்ள சகாக்களையும் நாங்க குர்ஆனோட இணைந்து கொள்றதுக்கு ஏற்பாடுகளை செய்யணும். அது அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யணும். இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பரவலாக செய்யப்பட்டீங்க. பாவங்களும் வேகமாக அதனுடைய கம்பீரத்தோடு உலகத்தில தலை விரித்து ஆடுகின்ற அதே சந்தர்ப்பத்தில இன்றைக்கு பார்க்கையில நன்மைகளும் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆன்லைன் கிளாஸ்களின் மூலமாக எங்களுக்கு இப்படியான சந்தர்ப்பங்கள் இந்த காலத்திலே கிடைக்கிறது என்றது அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆன்லைன் Zahrathul banath என்றது சொல்லும் பொழுது அதனுடைய மாணவர்களுடைய தொகைகள் அதே போல நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் அதற்காக.